இது செக்யூலர் காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம பல சீசன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த சீசன் வந்து இந்த நேரத்தில் வந்து செக்குலர் காலம். என்னென்னா அந்த வேஷம் போடக்கூடியது நிறைய வந்து இந்த ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் மாதிரி திடீர்னு குல்லா போட்டுப்பாங்க.
அதாவது ரமலான்
தங்களுக்கு இவ்வளவு நாள் வச்சுருந்த விபூதியெல்லாம் அழைச்சிட்டு அவங்களுக்காக குல்லா போட்டுட்டு ஃபங்க்ஷன்லாம் கலந்துப்பாங்க. இஃப்தார் நோம்புலலாம் கலந்துப்பாங்க. தைப்பூசத்துக்கு வாழ்த்து சொன்னாத விஜய் கூட இஃப்தார் நோன்பு ஏழாம் தேதி கொண்டாடுறதாக இருக்கிறார். இப்படி இருக்கிற நேரத்தில்
பனையூர்லையா
இல்லை, அவர் ஒர்க் ஃப்ரம் ஹோம் இல்லை, அது வேறு எங்கேயோ அவங்களுடைய இஸ்லாமியர்கள் யாராவது கொண்டா இது பண்ணக்கூடிய இடத்துல, கண்டக்ட் பண்ணக்கூடிய இடத்துல தான் பண்ணுவார் என்று நம்பப்படுகிறது. அவர் அதுவும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ண போகிறாரான்னு தெரியல.
தெரியாது.
ஆனால் இந்த தமிழகத்துடைய துணை முதல்வர் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. என்னென்னா, இஃப்தார் நோன்பு சொல்வதனால சிலருக்கு கோபம் வருகிறது. உங்களுக்கு கோபம் வரும்னா நூறு முறை நாங்கள் இஃப்தார், குறிப்பாக அந்த ரம்ஜான் வாழ்த்துக்களை இஸ்லாமியர்களுக்கு நாங்கள் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய லிஸ்ட்டு படிக்கிறார். இஸ்லாமியர்களுக்கு அந்த காயிதே மில்லத் காலத்திலிருந்து திமுகவிற்கு இருக்கக்கூடிய உறவு, அந்த உறவின் காரணமாக அந்த இஸ்லாமியர்களுக்கு தாங்கள் என்னென்னலாம் பண்ணோம் அப்படின்னு ஒரு பெரிய லிஸ்டெல்லாம் போடுறாரு. திரும்பவும் சொல்கிறாரு, ரம்ஜான் வாழ்த்துக்களை நான் நூறு முறை சொல்லுவேன், ஏன்னா அவங்களுக்கு கோபம் வருது, அது எனக்கு சந்தோஷமாக இருக்குதுன்னு சொல்கிறார். இதை எப்படி பார்க்குறது?
அதாவதுங்க, இதை விட ஒரு கேவலமான மனநிலை யாருக்கும் இருக்க முடியாது. இந்த மனப்பிறழ்வுன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படித்தான் நான் இதை பார்க்குறேன். ஒரு விஷயம் பாருங்க, கிறிஸ் ஹிந்துலேருந்து ஒருத்தர் கிறிஸ்தவராக மதம் மாறுறார், ஹிந்துலேருந்து ஒருத்தர் முஸ்லீமாக மதம் மாறுறார். நீங்கள் மதம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற கிறிஸ்தவரை விட அங்கே இருக்கிற முஸ்லீமை விட வெறி பிடித்த கிறிஸ்தவராகவும் வெறி பிடித்த முஸ்லீமாகவும் மாறி இவர் தான் இந்துக்களை கடி கடி கடின்னு கடிச்சிட்டு இருப்பார். பார்த்துருக்கீங்களா?
புதுசாக கன்வெர்ட் ஆனது அப்படி தான் இருக்கும்.
புதுசாக கன்வெர்ட். இந்த ஆள் உட்கார்ந்துக்கிட்டு நான் சனாதனத்தை ஒழிக்க போறேன், சங்கி என்றால் வயிறு, சங்கிகளுக்கெல்லாம் நான் கிறிஸ்தவன் என்றால் வயிறு எரியும், நான் ஆயிரம் தடவை ரமலான் சொன்னால் யாருக்கோ வயிறு எரியும்னு சொன்னா is new convert. அவ்வளவுதான் விஷயம், ரொம்ப சிம்பிள். Is new convert. வேற வேற யாரும் இதை பேச வேண்டிய அவசியம் கிடையாது.
இல்லை, இப்போ நியூ கன்வெர்ட்னா எனக்கு புரியல.
நீங்க நீங்க ஒரு ரமலான் வாழ்த்துக்கு போனால் ரமலான் வாழ்த்து சொல்லணும், கிறிஸ்துமஸுக்கு போனால் கிறிஸ்துமஸ் வாழ்த்துன்னு சொல்லணும். அங்கே போனால் சங்கிக்கு வயிறு எரியும், இங்கே போனால் அவனுக்கு வயிறு எரியும். அப்படின்னு போச்சுன்னா எனக்கு புரியலை, உனக்கு ஏதோ வயிறு எரியுதுன்னு தோணுது, நீங்க எதை கேட்டீங்க? என்ன கேட்டீங்க?
இல்லை, இப்போ நியோ கன்வெர்ட்டுனா அவர் சொல்கிறாரு, நான் வந்து டான் பாஸ்கோ ஸ்கூலில் படித்தேன், காலேஜ் வந்து லேலோவில் படித்தேன், கல்யாணம் பண்ணியிருக்கிறது
ஆமா ஆமா, டான் பாஸ்கோல என்சிசியில இருந்தேன்னு சொல்றாரு. அந்த காலத்துல என்சிசியே கிடையாதுங்க.
அதையும் தாண்டி என்ன சொல்கிறார், நான் ஒரு கிறிஸ்துவ பெண்ணை தான் கல்யாணம் பண்ணியிருக்கேன், அதனால் நான் ஒரு கிறிஸ்டின்ங்கிறார்.
ஆமா ஆமா, ஆனா ஒண்ணு, தாத்தா மாதிரி மூணு பண்ணிட்டு நான் கிறிஸ்தவம், என்னை அந்த முனைவினால் நான் கிறிஸ்தவம், இந்த மதவினால் நான் முஸ்லீம், இந்த மதவினால் நான் ஹிந்து அப்படின்னு சொல்லாம இருந்தார்ல, அதுக்கு நீங்க பரவாயில்ல,
இதை நம்ம இந்த அளவுக்கு நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. தேவைப்பட்டால் அக் அக்பர் த கிரேட்டுங்கிறது மாதிரி உதயாதி கிரேட்டுன்னு நம்ம சொல்ல முடியாது.
சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை. பரவாயில்ல, சொல்லுங்க.
இல்லை, இப்போ இந்த நியோ கன்வெர்ட்டாக அவர் கிறிஸ்டினாக இருக்க நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. முடிஞ்சால் நான் வந்து முஸ்லீமாகவும் நான் இருப்பேன் அப்படிங்கிறாரு. அது எப்படின்னு எனக்கு புரியல, அதுக்காக கேட்குறேன்.
அது ஐயா, நான் அதுக்கு தான் மனப்பிறழ்வுன்னு சொல்லிட்டேன். நீங்க பாருங்க, நான் அந்த ரெண்டு மதங்களையும் கூட ஒரு பார்வை பாருங்க. அவர்களுக்கு எதிரிகள் இல்லாமல் அந்த மதத்தை பில்டப் பண்ண முடியாது. கிறிஸ்தவம் எதை வைத்து பில்டப் ஆகிறது என்றால்
சாத்தானை சொல்லி தான்.
சாத்தானை சொல்லிதான் பில்டப். சாத்தான் ஒரு எதிரியை படைத்து விட்டுத்தான் கடவுளையே படைக்கிறான். நீங்க பைபிள் நல்லா படிச்சா உங்களுக்கு தெரியும், கடவுளுக்கு முன்னால சாத்தான் அந்த இடத்துல இருந்திருப்பான். அது எப்படிங்கிற கேள்விக்கு இது வரைக்கும் ப பதில் வந்ததில்லை. நான் எல்லா ஏகப்பட்ட கேள்விகள், பகுத்தறிவு கேள்விகள்ல இந்த ஒரு கேள்வி பல காலமாக கேட்கப்படுகிறது. அந்த பல காலமாக அதுக்கு பதில் வரல. இஸ்லாத்தை பொறுத்தளவை காஃபிர் என்று ஒருவர் இல்லாமல், தாருல் ஹராப் என்று இல்லாமல் இஸ்லாம் வளரவில்லை. அப்ப இவங்க என்ன பண்றாங்க, இப்போ ஹிந்து தர்மம் என்றால் உனக்கு ஒரு எதிரி இருந்தா தான் கடவுள் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அங்க ஒரு எதிரியை வைத்துத்தான் கடவுளையே படைக்கிறார்கள். அப்படி இங்க என்ன எனக்கு என்ன தோணுதுன்னா, உதயநிதி தனக்கு எதிரியை உருவாக்குகிறார். தன்னுடைய எக்ஸிஸ்டன்ஸுக்கு ஒரு எதிரி வேணும். இப்போ பாகிஸ்தானுடைய எக்ஸிஸ்டன்ஸுக்கு என்ன வேணும்? இந்தியா என்ற எதிரி வேணும். இந்தியா இல்லை என்றால் பாகிஸ்தான் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ உதயநிதி தன்னுடைய எக்ஸிஸ்டன்ஸுக்கு ஒரு எதிரியை உருவாக்குகிறார். அந்த எதிரி யாருன்னா இந்துக்கள். ரொம்ப சிம்பிளா புரிஞ்சு. ஏன்னா நல்ல காசு அடிக்கணும், காலகாலமா காசு அடிக்கணும், சமுதாயத்தை சுரண்டணும். அப்படின்னா யாரு கேள்வி கேட்காம இருப்பா அப்படின்னா அவர் யோசிக்கிறார். ஓஹோ, இங்க ரெண்டு மதத்தவர்கள் இருக்கிறார்கள், இவர்களுக்கு சமூக பிரஜை கிடையாது, மத பிரஜை மட்டுமே உண்டு. ஆகையினால இவர்களுக்கு என்ன மதத்துல என்ன செய்து கேட்டாலும் நாம கூற கூட்டு கொள்ளையடிக்கலாம், எது பண்ணாலும் அவங்க கேட்க மாட்டாங்க, நம்ம கூட வருவாங்க. இதை விட கிறிஸ்தவர்களையும் இஸ்லாமியர்களும் இழிவுபடுத்துவதற்கான திட்டம் உலகத்திலே இருக்க முடியாது.
உதயநிதி என்ன ஊழல் பண்ணாலும் பரவாயில்ல, அவர் கிறிஸ்தவன்னு சொல்லிட்டாரு. உதயநிதி என்ன ஊழல் பண்ணாலும் பரவாயில்ல, அவர் முஸ்லீம்னு சொல்லிட்டாரு. அப்படின்னு கிறிஸ்தவர்களோ இஸ்லாமியர்களோ சொல்லுகிறார்கள் என்றால் உதயநிதி உங்களை அழகா எப்படி அடிமைப்படுத்துவது என்று கண்டுபிடித்து வைத்திருக்கிறார் என்று அர்த்தம். அந்த சமுதாயம் இதை பத்தி யோசிக்கணும். ஓஹோ, இவ வந்து தன்னை திருடுவதற்காக நம்மளை விலைக்கு வாங்கி வச்சிருக்கிறான்னு யோசிக்கணும். அவங்க என்ன நினைக்கிறாங்க, நாம போட்ட பிச்சை அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. இவர் என்ன நினைக்கிறாரு, நாம போடுற பிச்சை, அதனால நம்ம ஊழலை கேட்க மாட்டாங்கன்னு நினைக்கிறாரு. இதுல யாரு மனப்பிறழ்வு உள்ளவர்கள்?
இப்போ உதயநிதியை சொல்லும் பொழுது அப்பா எட்டு அடினா புள்ள பதினாறு அடி பாயும், முப்பத்தி ரெண்டு அடி பாயுது அப்படின்லாம் அவருக்கு லாவணி பாடுறவங்க பாடுறாங்க. இப்போ ஒரு இஸ்லாமிய திருமணத்தில் கலந்து கொண்டு தான் இந்து மந்திரங்கள் எவ்வளவு கொச்சையானவைன்னு சொல்லிட்டு அந்த புகையெல்லாம் ஓம புகையெல்லாம் வந்து கண்ணெல்லாம் கலங்கி இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் மந்திரங்களை கொச்சைப்படுத்தினார். இப்போ அதே மாதிரி ஒரு இஃப்தார் நிகழ்ச்சியில் சிலருக்கு கோபம் வருகிறது. அந்த சிலருங்கிறது யாரு அப்படின்னு அவர் சொல்லலை. அது ஒட்டுமொத்த இந்துக்களை சொல்கிறாரா இல்லை குறி குறிப்பிட்ட கட்சியை சொல்கிறாரா, யாரை சொல்கிறாருன்னு நமக்கு தெரியல. ஸோ அப்பாவும் மகனும் ஒரே நேர்கோட்டில் இருக்காங்க அப்படின்னு இதை புரிஞ்சுக்கிறதா?
இல்ல, அப்பாவும் மகனும் ஒரே நேர்கோட்டில் இருக்கிறார்கள் என்று சொல்வதை விட மகன் கண்ட்ரோல்ல அப்பா இருக்கார் என்று சொல்ல விருப்பம். அதாவதுங்க, கருணாநிதி இருக்கும்போது நான் மீண்டும் மீண்டும் சொல்லுவேன், தலை வாழையாட்டம். ஸ்டாலின் இருக்கும்போது வால் தலையாட்டம். அந்த வாள் எது அப்படின்னு இதுவரைக்கும் கண்டுபிடிக்க முடியாமல் இருந்தது, இப்போ நான் கண்டுபிடிச்சிட்டேன். அவ்வளவுதான், கண்டுபிடிச்சாச்சு.
வாளை கண்டுபிடித்து விட்டீர்கள்.
இனிமே அதை எப்படி ஒட்ட நறுக்கிறதுங்கிறத நம்ம பார்த்தா முடிஞ்சிச்சு. அதனால ஒரே நேர்கோட்டில் இல்லை, தந்தை அந்த நேர்கோட்டுக்கு கொண்டு வரப்பட்டு இருக்கிறார். ரெண்டு பேரும் ஒரே நேர்கோட்டில். அதுதான் உதயநிதி. உதயநிதிக்கு நான் நன்றி சொல்லணும். சனாதனத்தை பற்றி பேசினது, கிறிஸ்தவத்தில் பேசினது, இப்போ பேசுறது, இது எல்லாமே அவர்கள் ஹிந்துக்களை ஒற்றுமைப்படுத்துறதுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார். அவ்வளோதான். இன்னைக்கு அறுபத்தாறு கோடி பேர் போனாங்கல்ல, இனிமேல் என்ன பேசுவார்கள்? பாரதிய ஜனதா கட்சினா ஓட்டே எவ்வளவுன்னு எனக்கு தெரியாது, அதில் வந்து ஒன் தேர்டு தான் இருக்கும். ம் இல்லை ஒன் ஃபோர் ஹாஃப் இருக்கலாம்னு வச்சுக்கிட்டா கூட இல்லை. அப்போது நீங்கள் தான், அதாவது இந்த கார்ட்டூனிஸ்ட் பாலா அப்படின்னா ஒரு அவர் ரேஷனலிஸ்ட் என்று சொல்லக்கூடிய திருப்பரங்குன்ற விஷயத்திலே அவர் சொன்னது, இந்த திமுக அரசு தான் பாஜகவை வளர்த்து விட போகிறது அப்படின்னார். எனக்கு தெரிஞ்சு இல்லை, வேற ஏதாவது அமித்ஷா அங்கே எங்கேயாவது டைரக்ஷன் வாங்கிட்டு ம் நீ இப்படி பேசுடா அப்போ தான் பிஜேபி வளரும் அப்படின்னு. ஏன்னா இவரும் நரேந்திர மோடியும் சந்தித்து பேசினாங்க. இவரும் பிஜேபி சில தலைவர்களும் மறைமுகமாக எங்கேயோ பேசியிருப்பாங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு வாய்ப்பு இருக்கும். ஆகையினால பிஜேபியை வளர்த்து விட வேண்டிய கடமை உனக்குத்தான் உண்டு அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்களான்னு எனக்கு தெரியாது. ஆகையினால இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. இவர் உங்களை இந்துக்களுக்கு எதிரியாக மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் மனிதர்களாக இருங்கள். நீங்கள் உங்கள் மார்க்கத்துக்கு என்ன செய்யுமோ உங்கள் மதத்துக்கு என்ன செய்யுமோ அதை செய்யுங்கள். ஆனால் இந்த உதயநிதி ஸ்டாலின் சதியில் விழுந்து விடாதீர்கள். அடுத்த மதத்தை எதிரி என்று பார்க்காதீர்கள். உங்களை வச்சு பிழைச்சிட்டு இருக்காங்க, உங்களை வச்சு காசடிச்சிட்டு இருக்குது ஒரு குடும்பம். இந்த புத்திசாலித்தனம் அவர்களுக்கு வந்தால் போதும்.